என் பேரு நாகக்கண்ணி, என் கணவன் பேரு நாகராஜன், எங்க ஊரு நாகலோகம்.
நாகக்கண்ணி. ஆமா. அப்படி எதுக்கு வந்த?
நான் ஏன் வந்தேன் தெரியுமா? எனக்கு நாடு இருக்கு, நகர் இருக்கு, எனக்கு நாடால நாதி இல்லை, எனக்கு மண் இருக்கு, மனை இருக்கு, மண்ணையால மதலை இல்லை, எனக்கு பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, எனக்கு பொன்னால புள்ள இல்லை, எனக்கு குழந்தை வரம் தாரும் ஐயா, குழந்தை வரம் தாரும் ஐயா, ஆண்டவனே சிவபெருமா.
இல்லை இல்லை இருக்கு இல்லை ஐயா தாரோ ஐயா குழந்தை வாரம் தாரோ ஐயா, குழந்தை வாரம் தாரோ ஐயா, ஆண்டவனே சிவபெருமா.
ஆண்டவா, நான் தான் நாகக்கண்ணி, என் புருஷன் பேரு நாகராஜன், எங்க ஊரு நாகலோகப்பட்டினம்.
பகவானே. அழகாத்தான் இருக்காரு. ஆமா.
எனக்கு நாடெல்லாம் கொடுத்திருக்கீரு, அதால ஒரு பிள்ளை தரலையாண்டவா.
சரி. அரளியே ஆண்டவா.
இந்த பார்வதி அம்மா வெடு வெடுன்னு வாரா.
விடு விடு வந்துட்டு இருக்கா. ஏ பகவானே.
பகவானே, குழந்தைக்காக தவம் இருக்கா, என்ன மாதிரி ஒரு பெண் இவா, உடனே வரத்தை கொடுங்க.
அதானே. சரி கொடுத்துருங்க,
அவசரப்படாத பார்வதி, குழந்தை வரம் கொடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
கொதிக்காத. கிடையாது.
அவரவர் செஞ்ச பழி பாவ ஜென்ம புண்ணியத்தை எடுத்து பார்க்கணும்.
ஏட்டு கணக்கு எடுத்து பார்க்கணும்.
ஏ சித்திரபுத்திர நைனா அங்க ஓடியா.
ஒடியாதே சாமி.
நாகக்கண்ணி திருக்கணக்கை எடுத்து பார்த்தாங்க.
ஆமா.
நாகக்கண்ணி ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பிள்ளையே கிடையாது.
யோ என்ன அப்படி சொல்லுதீரு?
போன ஜென்மத்துல ஒரு மருத்துவச்சியா பிறந்து பிறந்த பிள்ளைக்கெல்லாம் விஷத்தை ஊத்து கொன்னுட்டான்.
என்ன? சரி. ஆடி பாவி,
அதனால இவளுக்கு இந்த ஜென்மத்துல பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்லை.
சரி பகவானே, புருஷன் என்ன பாவம் பண்ணா நாகராஜன் கணக்கெடுத்து பார்ப்போம்.
சரி பகவானே. அதானே. ஆமா.
அவன் கணக்கிலையும் பிள்ளை பாக்கியமே கிடையாது.
அது என்ன பாவம் செஞ்சான்?
அவன் என்ன பண்ணான் தெரியுமா?
என்ன செஞ்சான்?
வேட்டையாடக்கூடிய வேடுவனாக பிறந்து ஒரு சூழ்மான் நிறமாத்த சூழ்மான அம்பு விட்டு கொன்னு சாப்பிட்டுட்டான்.
பிறந்து. சரி.
ஏ பாவி, வேட்டையாடுறது அப்படி வேடலாமா?
அதானே.
அதனால அவனுக்கும் குழந்தை பாக்கியம் கிடையாது.
கிடையாது.
யோ பகவானே, சிவ சிவான்னு தவறுந்திருக்கா, இவளுக்கு நீர் குழந்தை வரம் கொடுக்கலன்னா உங்களுடைய சிவன் யாரும் சொல்லுவாங்களா?
ஐயோ பகவானே, உம் எவன் சொல்லுவான்?
என்னைய சக்தின்னு யாரும் சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்களா?
இப்போ நீர் குழந்தை வரம் கொடுக்கலன்னா பாம்பினோட திருவயட்டு பார்வதியே பிறக்க போறேன்.
கொடுக்கலையானால் திருவயத்தில் பிறக போரே,
அந்த கார்மனோட திருவயட்டில் நான் அட்டகாளிய பிறக்க போறேன்.
திருவயத்தில் பிறக போரே,
சர்ப்பத்தோட திருவயட்டில் சர்ப்பத்தோட திருவயட்டில் நான் சக்தியாக பிறக்க போறேன்.
சர்வத்தோட திருவயத்தில் சர்ப்பத்தோட திருவயத்தில் பிறக்க போறே.
ஐயோ பகவானே, இப்போ நீ குழந்தை வரம் கொடுக்கலன்னா நான் இப்போ அந்த பாம்பு வயிற்றுல போய் நான் பார்வதியே பிறக்க போறேன்.
ஆமா ஆமா,
நீங்க தான் கொடுக்க மாட்டேன்ட்டீர்ல, என் பங்குக்கு நான் போய் பிறந்துட்டு வரேன்.
அதானே நான் கொடுக்கிறேன் பிள்ளை.
அந்த அரவத்தின் திருவயிற்றில் அட்டக்காளி எட்டு பேரா போய் பிறக்க போறேன்.
சரி, என்ன
பார்வதி, அவசரப்படாத, உனக்கு அழிவுதான் வந்து சேரும்.
அழிவுதான் வந்து சேரும்.
அம்மா, இந்த சிதம்பராபுரத்து மக்கள் நல்லா கவனிங்க.
என்ன நல்லா கேட்டுக்கங்க.
புலவை போடணும்னா கண்டிப்பா போடுங்க. அம்மா பிறக்கும் போது வேண்டிய வரத்தை கேளுங்க. மாறிட்ட
கொலவை போட்டு ஆளுக்கு ஒரு செயின்.
வாயில மண்ணலி போட அந்த அம்மாட்ட செயினை கேட்டாங்களா?
சரி, பிறகு கொடுத்தா கூட போடுவாங்களா என்ன?
ஐயா, கொலவை போட்டு கும்மி அடிக்க வேண்டியிருக்கு அம்மா பிறந்ததுக்கு அப்புறம்.
சரி,
கொலவை போட்டீங்கன்னா ரெண்டு முழம் முடி வளருமாம்மா.
அடியா அப்புறம் நீங்க போய் பேசுறீங்க என்ன?
நல்லா கொலவை போடுங்க ஐயா. நல்ல கொலவை போட்டதான் அம்மா உள்ள இருந்து ஒருத்தர் மேலையாவது வரணும்.
சரி,
அவ உத்தா உத்தமி ஒரு சொல்லு வாசகி, கூப்பிட்ட உடனே வரக்கூடிய மாரிகாளி.
ஆமா, கண்டிப்பா
என் நாகக்கண்ணிய பார்த்து பார்வதி நான் போய் பிறக்கன்னு சொல்லுதால.
சொல்லுதானே.
ஏம்மா, நீ யார் வயிற்றுலையும் போய் பிறக்க வேண்டாம் பார்வதி.
என்ன பிறக்கவே வேண்டாம்.
தேவலோகத்துல எட்டு கலசத்தை கொண்டு வா.
சரி, என்ன?
அந்த எட்டு கலசத்துல உனக்கு ஆயிரத்தெட்டு சக்தி சொரூபம் உண்டு.
ஆமா,
எட்டு சக்தியை மட்டும் எடு, கலசத்துல அடைச்சு வை.
சரி, ஆமா, என்ன?
நாகக்கண்ணி கையில கொடுப்போம். நாற்பது நாட்கள் நோம்பிருந்து ஒரு மண்டலம் பூஜை செய்து நாற்பத்தி ஓராவது நாளையில உன் சக்தியை தானே அடைச்ச, அந்த சக்தியே அந்த கலசம் எட்டுல இருந்து குழந்தைகளாக அவதாரம் எடுக்குமா.
நோம்பிருந்து நாளையில. ஆமா, சரி, என்ன வாங்கிக்க.
நாகக்கண்ணி, இந்த வரத்தை வாங்கிக்க. சந்தோஷமாக தீர்த்தமும் திருநீர் பிரசாதத்தையும் கொடுத்த நாகக்கண்ணிக்கு நாகக்கண்ணி எப்படி வாரா?
சரி, எப்படி வாரா?
ஆபத்தப்பத்தில நீராட்டுவா, திருநீர் காப்பணிவா, ஜலத்தில நீராடுவா, அவ குங்கும காப்ப மங்கையான நாகக்கண்ணி. அவள் அன்று முதல் நோம்பிருந்து நாற்பது நாள் கழிந்ததையா. அம்மா சிதம்பரபுரம் அதிலே, அம்மா சிதம்பரபுரம் அதிலே யாரெல்லாம் பிறக்க போறா?
சிதம்பரபுரமதிலே, சிதம்பரபுரமதிலே யாரெல்லாம் பிறக்க போறா?
அம்மா நாளான நாளையிலே ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையிலே அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ, அம்மா பொன்னாலான மணி கோலவ, குலவ போட்டு வாராளே. ஏ ஒன்னாவது கலசத்திலே ஏ காளியம்மா பிறந்து வாரா. அவளுக்கு போடுங்கம்மா ஒரு கோலவ. அவ ரெண்டாவது கலசத்திலே ஏ சந்தன மாறி பிறந்து வாரா. அவளுக்கு போடுங்கம்மா ஒரு கோலவ, அவளுக்கு போடுங்கம்மா ஒரு கோலவ. ஏ சந்தன மாறி பிறக்காளே,
ஓடுங்கம்மா ஒரு கோலவ, ஓடுங்கம்மா ஒரு கோலவ, சந்தன மாறி பிறக்காலே.
ஓடியா ஓடியா ஏன் முன்னாடி ஓடியா. அவன் மூணாவது கலசதிலே ஏன் முப்பூடாதி பிறந்து வாரா. அவளுக்கு போடுங்கள ஒரு
ஒரு கோலவ
அவன் நாலாவது கலசதிலே ஏ நாகம்மா பிறந்து ஏமா போடுங்கம்மா ஒரு
வாரா, ஒரு கோலவ
ஏ ஐந்தாவது கலசதிலே ஏ அக்கினி காளி பிறந்து வாரா.
வாரா,
ஏ அக்கினி காளி வாராளையா. ஏ அக்கினி காளி வாரா.
காளி வாராளையா,
அவளுக்கு போடுங்கள ஒரு கோலவ.
அக்னி காளி வாராளையா, அக்னி காளி வாராளையா, ஓடுங்களே ஒரு குலவ.
ஓடியா. அவ ஆறாவது கலசதிலே ஏ துர்க்கையம்மா பிறந்து வாரா. அவளுக்கு போடுங்கள ஒரு கோலவ.
வாரா ஒரு கோலவ
ஏ ஏழாவது கலசதிலே ஏ வடக்குத்தியா பிறந்து வாரா.
கலசத்திலே வாரா ஒரு கோலவ,
ஏமா போடுங்கம்மா ஒரு ஏமா போடுங்கம்மா ஒரு
ஒரு கோலவ,
ஏ சந்தன மாறி வாராளே.
ஓடுங்கம்மா ஒரு கோலவ, ஓடுங்கம்மா ஒரு கோலவ, மாறி வாராளே.
ஓடியா முன்னாடி ஓடியா. அவன் எட்டாவது கலசத்திலே ஏ தங்கமாலும் பிறந்து வாரா. அவளுக்கு போடுங்கம்மா ஒரு கோலவ.
வாரா கோலவ.
என் சிதம்பராபுரத்து காளியம்மா சந்தனமாரி அவ அக்கா தங்க எட்டு பேரும் இந்த வைகாசி மாசம் மூணாம் செவ்வாய் கிழமையில எப்படி வாரா?
ஆமா அப்படி ஆமா, எப்படி எப்படி
ஏ வாராளையா வாராளே சந்தனமாரி வாராளே.
ஏ வராளையா வராளே, சந்தன மாறி வராளே,
ஏ ஆடி வார சந்தனமாரிக்கு போடுங்கம்மா ஒரு கோலவ.
ஆடி வேலையாடுவா சந்தன மாறி பாடி வேலையாடுவா, ஆடி வேலையாடுவா சந்தன மாறி பாடி வேலையா
ஓடியா முன்னவா முன்னவா. ஏ வீரப்பல்லா வரி சடையா வரித்தாடும் தலைமுடியா.
வீரமல்லா விசனையா வித்தாடு உதரமுடியா,
ஏ வீரப்பல்லா வரி சடையா வரித்தாடும் தலைமுடியா.
வீரமல்லா விசனையா வித்தாடு உதரமுடியா,
ஏ சிதம்பரபுரத்து சந்தன மாரிக்கு போடுங்கம்மா ஒரு கோலவ.
ஆடி வேலையாடுவா சந்தன மாறி பாடி வேலையாடுவா, ஆடி வேலையாடுவா சந்தன மாறி பாடி வேலையாடுவா.
ஏன் வாராளே வாராளே காளியம்மா வாராளே.
வாராளே வாராளே காளியம்மா வாராளே,
ஏ ஆடி வார காளிக்கு தான் போடுங்கம்மா ஒரு கோலவ.
ஆடி வர காளிக்கு தான் போடுங்கிற ஒரு குலவ.
ஏ ஈராத்து காரி வாரா இருக்கங்குடி மாறி வாராள்.
வீராசு காரி வரா இருக்கமுடி மாறி வரா,
ஏ ஈராத்து காரிக்கு தான் இருகோலவைய போடுங்கம்மா.
வீராசு காரிக்கு தான் இருக்குலவைய போடுங்கம்மா,
ஏ சந்தன மாரிக்கு தான் போடுங்கம்மா ஒரு கோலவ.
சந்தான மாரிக்கு தான் போடுங்கிற ஒரு குலவ.
ஏ அட்டகாரி எட்டு பேரும் ஆதாரி போட்டு வரா.
ஆடி வேலையாடுவா காளியம்மா பாடி வேலையாடுவா, ஆடி விளையாடுவா மாரியம்மா காளி விளையாடுவா.
ஓடியா. உனக்கு வேலையான வேலையாச்சு விளையாடும் நேரமாச்சு.
வேலை நல்ல வேலையாதி விளையாடு நேரமாது.
உனக்கு சாமனல்ல சாமமம்மா சம்மாதிச்ச நேரமம்மா.
சாமனல்ல சாமமம்மா சம்மதிச்ச நேரமம்மா.
ஏ அட்டகாரி எட்டு பேரும் ஆதாரி போட்டு வரா.
தகாரி எட்டு பேரும் ஆதாளி போட்டு வரா.
ஏ ஆடி பாரு சந்தன மார்க்கி போடுங்கம்மா ஒரு கோலவ
ஆடி விளையாடுவா சந்தனமாரி ஆடி விளையாடுவா ஆடி விளையாடுவா சந்தனமாரி ஆடி விளையாடுவா.
கொலவ விடுமா. ஏ கலகலன்னு குலவ போட்டு காளியம்மா வாராளையா.
கலகலனை குலவ போட்டு காளியம்மா வாராளையா.
ஏ வடக்குத்தியில கைப்பிடித்து மாரியம்மன் வாராள.
வடகுதியை கைப்பிடித்து மாரியம்மா வாராள.
ஏ வீரப்பெல்லாம் வரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
வீரபல்லா விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
ஏ முட்டை போல கண்ணழகி மொளா நீண்ட பல்லழகி.
முட்டபல கல்லழகி வளனிக பல்லழகி
ஏ சிலம்பாபுரத்து சந்தன மார்க்கி போடுங்கம்மா ஒரு கோலவ.
ஆடி விளையாடுவா மாரியம்மா பாடி.